வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஒரு சோம்பேறி சிக்கன்னு சொல்லுவாங்களே, அதுதான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து அரை கிலோ சிக்கன் வாங்கி நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து நல்ல ஒரு அடி கனமாக இருக்கிற பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நான் அதனால் இந்த கல் சட்டியில் வச்சுருக்கேன். அதில் வந்து சிக்கனை சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் தான் நான் போட்டிருக்கேன். ஒரு இரநூறு கிராம் போல் சின்ன சின்னதாக நல்லா பொடியாக அரிஞ்சிட்டு அதை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி ரெண்டு, அதையும் நல்லா பொடியாக வெட்டி அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ரெண்டு தக்காளி பழம் போட்டால் போதும். எல்லாமே போட்டு பெசரி விட்டு வச்சா ஒரு இருபது நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். ஒரு ரெண்டு புதினா இலை கிள்ளி போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, சின்ன டீஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, குழம்பு மிளகாத்தூள் நான் போட்டிருக்கேன், அது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. ஒரு கரண்டி தேங்காய் எண்ணெய், அதாவது ஒரு ஐம்பது எம்எல் இருக்கும், அதை விட்டுருக்கேன். அதில் கொஞ்சம் சோம்பு, ஜீரகம் கால் ஸ்பூனு, மிளகுத்தூள், ஏலக்காய் ரெண்டு, பட்டை ஒன்று, ரெண்டே ரெண்டு கிராம்பு, உப்பு போட்டு நல்லா பெசரி விட்டுக்குவோம். நல்லா பெசரி விட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு அதில் கொஞ்சம் மல்லித்தழையும் கை ஃபுல்லாக அரிஞ்சு அதில் சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் ஹையில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து சிம்மிலேயே வச்சுருங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு அப்படியே விட்டுருங்க. அந்த தண்ணி கடைசியாக வத்துற வரைக்கும் வச்சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக சிக்கன் ரெடி ஆயிரும். அவ்வளோ அருமையாக இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கலைன்னா கடலெண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ கூட நீங்கள் விட்டுக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வச்சு பாருங்கள். நல்லா பெப்பர் தூள் இன்னும் தூக்கலாக போட்டுக்கோங்க. இந்த குளிருக்கு சூப்பராக இருக்கும். ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா இருபது நிமிஷத்துக்கு சிம்மிலே விட்டுருங்க. அப்படியே மூடி வச்சு பாருங்கள், அவ்வளோதான். மேலே கொஞ்சம் பெப்பர் தூளை தூவிட்டு மல்லித்தழையும் போட்டு இறக்கணுன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கோங்க. அப்படியே சிம்மிலே வச்சு இருபது நிமிஷம் விட்டிங்கன்னா பஞ்சு மாதிரி வெந்துடும் சிக்கனு. ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அந்த கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸ் போடுங்க. அவ்வளோதான், ரெடி. எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.